ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்குடல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சோடனே இதேமாரி நல்லா ஸ்டிஃப் ஆகிடும். அப்படியே எடுத்து நம்ம கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு எடுத்து சின்ன சின்னதாக அரியணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வானல் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி விழுது போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாசனைக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பொடி சேர்த்துறோம்ல ஃப்ரெண்ட்ஸ், சீரகம் பொடி சீரகம், பெருஞ்சீரகம், பெப்பர் ஃப்ரெண்ட்ஸ், இது மூணும் சேர்ந்து அரைச்சது ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த பொடி. மட்டன் குடல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு தண்ணி ஊற்றணும், அடி பிடிக்கிறதுங்காட்டியும்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். kudal gravy ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுங்கிறாங்க. வேலையில் எங்கள் மாமா வேலையிலேருந்து வந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறாரு. மாமா எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா மாமா? நல்லா இருக்கா மாமா?
நல்லா இருக்கு.
சரி, எல்லாம் சாப்பிட்டுங்கிறாங்க. மகியாரசன் தான் இன்னும் அவனுக்கு போய் நான் ஊட்டி விடணும். அவனுக்கு சரியாக சாப்பிட தெரியாது, நான் ஊட்டி விடணும். ஆனால் மேலே கீழே மேலே சிந்துவான்.
சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் அருமையாக இருக்குது.
ம்
என்ன ஆ என்ன
கலைக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவன் தயிர் சாதம் தான் சாப்பிடுவான். எதாக இருந்தாலும் தொட்டுப்பான், ஆனால் தயிர் சாதம் சாப்பிடுவான் ரொம்ப விரும்பி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா புவனேஸ்வரி பசுபதி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பெல் பட்டன்.
Bye friends.
பாய்.